மரபு காய்கறிகள் மற்றும் கிழங்கு திருவிழா வேலூரில் நடக்கிற இந்த திருவிழாவுக்கு நான் போவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கேங்கிறத என்னாலே நம்ப முடியல. இதான் அந்த ஸ்கூலு. இந்த ஸ்கூல் ரொம்ப பழமையான ஸ்கூலாம். 1940ல் கட்டின ஸ்கூலாம். அவ்வளோ பழமையானது. அதோட பழமையை இந்த ஸ்கூலில் உள்ள மரங்கள் தான் சொன்னது. அவ்வளோ பெரிய பெரிய மரங்கள், நம்ம கட்டி பிடிச்சா கூட கட்டி பிடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய மரங்கள். எல்லா மரத்தையும் எனக்கு கட்டி பிடிச்சி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது. ஆனால் அங்கங்கே குட்டி பசங்க நிறையா பேர் இருந்தாங்களா, அதனால கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறம் விழாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து இறங்கிட்டு இருந்தது. மண்பானை, கீரை வகைகள்லாம், இதெல்லாம் நம்மாழ்வார் ஐயா படத்துக்கு முன்னாடி வைக்கிறதுக்காக வச்சிட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பாக அந்த சக்கரவர்த்தினி கீரை இருக்குல்ல, அதில் வந்து டிசைனே போடலை, அப்படியே பச்சை கலரில் அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கேனில் ஒரே ஒரு கீரை மட்டும் தான். இன்னும் வந்து நான் ஆமையை ஒரு கை பிடிச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு கிழங்கு, மதனக்காமப்பூ, அப்புறம் மாறன் சேம்பு, பர்பிள் முள் உள்ள தூதுவளை, இதெல்லாம் நான் பார்த்தேன் அங்கே. அப்புறம் சிறுத்தை இருக்குல்ல, அதோட உடல் மாதிரியான வெள்ளை மஞ்சள் கூட பார்த்தேன். அதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். இந்த பானைகள்லாம் எதுக்குன்னா வர்றவங்களுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறதுக்கு. ஒரு பானையில் மட்டும் மூலிகை தண்ணீர் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அவ்வளோ பெரிய பானை, அதை நம்மளால தூக்கவே முடியாது, அவ்வளோ பெரிய பானை. இதில் ஃபுல்லாக சேம்பு, இதெல்லாம் டிஸ்பிளேயில் வைக்கிறதுக்காக கொண்டு வந்து வச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் மற்ற ஆட்கள் வந்திருந்தா, இதை நான் இதே செகண்ட் டே வந்திருந்தேன்னா என்னால் தொட்டு கூட பார்த்துருக்க முடியாது. முதல் நாள் வந்ததுனால இது பக்கத்தில் போய் நின்று இதை தொட்டு பார்க்குறதுக்கெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இதுதான் அந்த சீட்டா, அதாவது சிறுத்தை மாதிரி உடல் அமைப்பு கொண்ட வெள்ளை மஞ்சள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இவங்கெல்லாம் ஒரு யோகா தெரபிஸ்ட் கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைங்க சென்னையிலேருந்து ஒரு 5-6 பிள்ளைங்க வந்திருந்தாங்க. இது நைட்டு அந்த ஸ்டேஜெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த தோரணங்கள்லாம் இருக்குல்ல, இது அந்த தென்னை மர ஓலையில் பின்னிட்டு இருந்தோம். சின்ன குழந்தைங்களாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பின்னாங்க. இது ஒரு மூலிகை நாற்று பண்ணையிலேருந்து வந்து இறங்கின செடிகள். மக்கள் வந்து மரபு உணவு மட்டும் இல்லை, மரபு மருத்துவத்துக்கு கூட மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு இது காட்டுச்சு. இதை பற்றின ஒரு தனியாக ஒரு வீடியோ, 2 வீடியோ வச்சுருக்கேன். 2 மூலிகை சம்மந்தமான நாற்று பண்ணைகள் வந்திருந்தாங்க. இதெல்லாம் தனித்தனி செப்ரேட் வீடியோவாக போட போகிறேன். இது அடுத்த நாள் காலையில் நைட்டே ஒரு 3 மணி போலெல்லாம் எந்திரிச்சிட்டோம். இதான் அந்த சக்கரவர்த்தி கீரை, இது சிகப்பு தண்டு கீரை, இது பெல் மாதிரி இருந்தது. அந்த நெய்மிளகா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஐயாவோட படத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சு படைச்சிருந்தாங்க எல்லா இதெல்லாம். அது ஒரு சேம்பு செடின்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் காலையில், இது ஞாயிற்றுக்கிழமை, திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த யோகா தெரபிஸ்ட் கூட்டிகிட்டு வந்த அந்த பிள்ளைங்க தான் அவங்களாவே தன்னார்வலராக பொறுப்பேற்றுக்கிட்டு என்ட்ரன்ஸில் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உட்காந்துருந்தாங்க. குட்டி பசங்க தான், 6th 7th அவ்வளோதான் படிப்பாங்க. முன்னாடியே ஸ்டால்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சைடு. இந்த ஸ்கூல் அவ்வளோ நீட்டாக இருந்தது. நாங்கள் வரும்போது அந்த இலைத்தலைகள் தான் கொட்டி கிடந்ததே தவிர ஒரு பேப்பர் கூட இல்லை அந்த ஸ்கூலில், அங்கங்கே கிடக்கல. கூட்டி அவ்வளோ நீட்டாக பெருக்கி இந்த சேர்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே தான் நான் மொத மொதன்னு ஒரு செடி வாங்கினேன். அதுதான் பர்பிள் கலர் முள் உள்ள தூதுவளை. இதுதான் அது. எனக்கு வித்தியாசமாக இருந்தது. இதே ஒயிட் கலரு பூ உள்ளதும் சரி, பர்பிள் கலர் பூ உள்ள தூதுவளையும் சரி, அதனுடைய முட்கள் வந்து க்ரீன் கலரில் தான் இருந்தது. இது பர்பிள் கலரில் இருந்தது. என்னடா வித்தியாசமாக இருக்கேன்ட்டு இதை தான் நான் முதன் முதல்ல வாங்கினேன். அப்புறம் இதில் நான் பார்த்தப்ப இதில் வந்து மிக்ஸ்டாக வச்சுருந்தாங்க, எல்லா வகையான பிளான்ட்டும் வச்சுருந்தாங்க. இது ஒரு வித்தியாசமான மணத்தக்காளி. ஆனால் வேறு பிளான்ட்டோட வச்சுருந்தாங்க. அந்த பிளான்ட் ரொம்ப அதிகமாக இருந்தனால நான் வாங்கலை. நான் இங்கேருந்து அந்த பர்பிள் முள் உள்ள தூதுவளை மட்டும் வாங்கிக்கிட்டேன். அது 50 ரூபாய் அது. இதை தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கின செடி. எனக்கு ஆசையாக தூக்கிட்டே போயிட்டு அடுத்தது ஸ்டால் போனால் இவங்களும் ஆர்னமெண்டல் பிளான்ட்டு, காற்றை சுத்தப்படுத்தும் செடிகள், நீரை சுத்தப்படுத்தும் செடிகள், அது மாதிரி நிறைய ஆக்சிஜன் கொடுக்குற செடிகள் மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் நாற்றெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. முட்டைக்கோஸு, அப்புறம் தக்காளி இதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் அதெல்லாம் வாங்கலை. இவங்க ஸ்டாலில் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. எல்லாமே பாட்டில் வச்சுருந்தாங்க, பெரிய பெரிய பாட்டில். இதுதான் அந்த மதனக்காம பூ. 165 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்குமா. இவர்கிட்ட தான் அந்த லோலிட்டா காய் கூட இருந்தது. நான் முதல் முதல்ல போய் பார்த்தனால இது நாகமல்லியாம். முதன் முதல்ல வந்தோடனே காலையிலே ஒரு 8 மணிக்கெல்லாம் 7:30 மணிக்கெல்லாம் போய் பார்த்தனால எனக்கு எதுவும் ஃப்ரீ கிடைக்கல. இப்போ லேட்டாக பார்த்தவங்களுக்கெல்லாம் கிடச்சிது. அப்போ நான் திருப்பி போனப்போ எனக்கு ஆரஞ்சு கலர் மணத்தக்காளியோட விதைகள் கொஞ்சம் ஒரு 2-3 கிடச்சிது. அப்புறம் மக்கள் விதைகள் வாங்குறதுல அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. இவ்வளோ விதைகளாக ஒரே இடத்துலன்னு பார்க்க எனக்கு ஒரே மலைப்பாக இருந்தது. அவ்வளோ விதைகளை நான் ஒரே இடத்துல நான் பார்த்ததே கிடையாது, இத்தனை வகையான விதைகள்லாம். அது மட்டும் இல்லாமல் இயற்கையான பொருட்கள்லேருந்து கிடைச்ச சோப்பு, அந்த தேங்காய் சிரட்டையெல்லாம் இருக்குல்ல, அதிலெல்லாம் கைவினை பொருட்கள், அப்புறம் அந்த அரிசி, மஞ்சள், இது மாதிரி பொருட்களும் நிறையா வாங்குறதுக்கும் இருந்தது. அங்கங்கே நிறைய விதைகள் இருந்தது. எனக்கு எதை வாங்குறது எதை எடுக்கிறதுனே தெரியலை. ஒரே கன்ஃபியூஸாக இருந்தது. எதை வாங்குறதுனே எனக்கு தெரியலை முதல்ல. ஏன்னா இத்தனை பொருட்களும் இருந்தோன்னே எனக்கு எதை எடுக்கிறதுனே தெரியல. அதனால இந்த முதன் முதல்ல இதை தான் எடுத்தேன். அந்த மயில் மாதிரி ஒரு கீரை இருக்கும்ல, அந்த கீரையை தான் நான் முதல்ல வாங்கினேன். அது மாதிரி இன்னும் நிறைய விதைகளும் வாங்கினேன். இந்த ஒரு மூலிகை நாற்று பண்ணை தான் இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இதுலேருந்து ஒரு 11 செடி வாங்கினேன் இங்கேருந்து. அதை ஒரு தனியாக வீடியோவாகவே போடுறேன்.
இது இன்னொரு ஸ்டாலில் தக்காளி மட்டுமே வச்சுருந்தாங்க. தக்காளி விதைகள் மட்டும்தான் இருக்கும் இங்கே. இவ்வளோ தக்காளிகளை ஒரே இடத்துல பார்த்தோன்னா எனக்கு எந்த தக்காளி விதை எடுக்கிறதுனே எனக்கு தெரியலை. யூடியூப்லாம் நிறைய பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. அதெல்லாம் எப்படி வளர்த்து நம்ம இதுக்கு நல்லா வருமா அப்படின்னு பார்த்து லைபீரியன் தக்காளியும் காசி தக்காளியும் மட்டும் நல்லா பெருசாக மடிப்போடு அழகாக இருந்தது. ஃபோட்டோஸ்லாம் இருந்தனால அதுலேருந்து நான் செலக்ட் பண்ணிட்டு எடுத்துட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. அது கூட நான் பூக்கள் விதைகள்லாம் நிறையா வாங்கியிருக்கேன். இந்த காஸ்மோஸ், வாடாமல்லி, சாமந்தி பூச்செடிகள் எல்லாமே என்னென்ன கிடைக்குதோ அத்தனை விதையும் வாங்கியிருக்கேன் நான். அப்புறம் கத்திரிக்காயில் நிறைய வெரைட்டிஸ்லாம் வாங்கியிருக்கேன். மிளகால நீட்ட மிளகாவா அதுவான்னு தெரியல, படம் இல்லை அதுன்னு சொன்னாங்க, நம்பிக்கையில் வாங்கிட்டேன். இதான் சிகப்பு சேம்பு. சேம்பு நம்ம ஊர் பகுதியெல்லாம் பச்சை கலரில் தான் இருக்குது, சிகப்பு கலரில் இருக்குது. டிஸ்பிளேக்கு மட்டும்தான் அது இருந்தது. அடுத்த வருஷம் நிச்சயமாக நிறைய விளைவிச்சு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இந்த வெற்றிலை வள்ளி கிழங்குகளே இவ்வளோ வகைகள் இருக்குன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். நமக்கு தெரிஞ்சது ஏர் பொட்டேட்டோ மட்டும்தான் வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் இத்தனை வகைகள் இருக்குது. இது பாருங்களே, இது வந்து ஆமை மாதிரியே இருக்கும் இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு. அதை ஒரு கை பிடிச்சிட்டு இருக்காப்புல இருக்குது. இதை பார்த்து எனக்கு ஒரே ஆச்சரியமாக கூட இருந்தது. வெற்றிலை வள்ளி கிழங்குலேயே ரொம்ப சுவையானது வந்து ராசவள்ளி கிழங்கு தானா. இதை எனக்கு என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா, அவங்க ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது அதுதான் அதிகமாக சமைப்பாங்களாம். ரொம்ப சுவை. அது வந்து இனிப்பாகவும் சமைக்கிறதுக்கு நல்லா இருக்குமா, காரமாகவும் சமைக்க ரொம்ப நல்லா இருக்குமா. அதுதான் இருக்கிறதுலே சூப்பரான வெற்றிலை வள்ளி கிழங்கு. அதுதான் அடிக்கடி சமைப்பாங்களாம். இந்தியா வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் தேடி பார்த்தப்ப கிடைக்கவே இல்லையா அவங்களுக்கு. திருப்பி இதெல்லாம் நமக்கு இவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நிச்சயமாக வளர்த்து பெருக்கி நம்ம குழந்தைங்களும் சரி பின்னாடி வர்றவங்களுக்கும் இதை பரவலாக்கல் பண்ணணும். எனக்கு ஒரு சின்ன விதைக்கிழங்கு கிடச்சிருக்கு. அதை நிச்சயமாக அடுத்த வருஷம் பெருசாக பல மடங்கு பெருக்குவேன் நான். எப்படி வளர்க்கணுங்கிறத கூட இங்கே நான் கற்றுக்கிட்டேன் அதை. இதில் இறைச்சி சேம்புன்னெலாம் இறைச்சி வெற்றிலை வள்ளியெல்லாம் இருக்கான். அதோட சுவையெல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலை. இது வந்து மாறன் சேம்புன்னு சொன்னாங்க, போட்டிருந்தது அங்கே. இது எப்படி இருக்கும்னு தெரியல, சாப்பிட்லாமா என்னன்னு எனக்கு தெரியல. டிஸ்பிளேக்கு இருந்தது. அழகு செடின்னு மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன். சேம்புலே இத்தனை வகை இருக்குன்னு எனக்கு தெரியாது. பால் சேம்பு என்னென்னமோ இருந்தது. அது எப்படி கிழங்கு தானான்னு தெரியாமையே எங்கள் வீட்டில் ஹார்வெஸ்ட் பண்ணி இது மாதிரி தான் இருந்தது எங்கள் வீட்டில் விளைஞ்சது. அது கிழங்கு இல்லைன்னு நினச்சி நாங்கள் வேஸ்ட் பண்ணிட்டோம். நாங்கள் அடுத்த முறை நிச்சயமாக அதில் ஒழுங்காக ஹார்வெஸ்ட் பண்ணி அது சமையல் செய்யணும் அதை.
இது மட்டும் அங்கே நடக்கலை, விளையாட்டு போட்டிகள்லாம் கூட நடந்தது. இதில் கல்வாழை, இந்த சிகப்பு கல்வாழை, எங்கள் ஊரில் வந்து 3 வகையான கல்வாழைகள் இருக்குது. அதை ஒரு ஷார்ட்ஸில் நான் எடுத்து போடுறேன். பரங்கிக்காய் ரொம்ப சிறப்பான ஒரு காய், சுவையான ஒரு காய் எதுன்னா அது பரங்கிக்காய் தான். அதிகமான விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. இறுதியில் விதை பகிர்வெல்லாம், அது கோல்டன் தண்டுக்கீரை விதை பகிர்வு, இலவச விதை பகிர்வு நடந்தது. அதுக்கு நான் வந்து மரப்பருத்தி எடுத்துகிட்டு போனேன். அதுக்காக எனக்கு கும்முட்டிக்காயோட பிங்க் கலர், அதாவது வாட்டர்மெலன் மாதிரியே குட்டி வாட்டர்மெலன் எப்படி உள்ளார பிங்க் கலரில் இருந்தால் எப்படி இருக்கும், அதோட விதைகள் ஒன்றே ஒன்று தான் கிடச்சிது. என்னடா ஒன்றே ஒன்று தான் கொடுத்தாங்கன்னு பார்த்தா விதைகள்ங்கிறது அவ்வளோ முக்கியமானது. நம்ம தான் தூக்கி அப்படி இப்படி நிறையா கொடுக்குறோம். அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு விதையை ஷேர் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஷேர் பண்ணணும். அவங்க கொடுக்கும்போதே சொன்னாங்க, இப்போ கொடுக்குறேல நிச்சயமாக அடுத்த தடவை கொண்டு வந்து எனக்கு நிறையா கொடுக்கணும், திருப்பி வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. இனிமேட்டு என்னட்ட விதைகள் வாங்குறவங்களும் இதே தான் ஃபாலோ பண்ணணும். திருப்பி எனக்கு நிறைய விதைகளை நீங்கள் கொடுக்கணும். தக்காளிகளும் ஸ்ரீலங்கன் தக்காளி, காங்கேயம் தக்காளின்னு வெரைட்டியாக இருந்தது. இதெல்லாம் நான் முதல் முறையில இப்போ தான் பார்க்குறேன். இது மட்டும் இல்லாமல் இங்கே விளையாட்டு போட்டிகள், சிலம்பம்லாம் நடந்தது. இதை நான் வாங்கின செடி. இதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.